ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்ற பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒரு சொல்லின் சக்தி எவ்வளவு வலிமையானது என்பதை விளக்கும் ஒரு பழமொழி ஆகும். சரியான மற்றும் நல்ல வார்த்தைகள் ஒருவரை வெற்றி பெற வைக்கும். அதே சமயம் தவறான அல்லது கெட்ட வார்த்தைகள் ஒருவரை அழித்துவிடும். இது சொற்களின் நேர்மறை மற்றும் எதிர்மறை தாக்கங்களின் சக்தி. வெல்லும் சொல் ஒருவருக்கு ஊக்கமளிக்கும், ஆதரவாக இருக்கும் மற்றும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் வார்த்தைகள் ஒருவரை வெற்றிகரமாக வாழ வைக்கும். கொல்லும் சொல் கடுமையான வன்மம் கொண்ட அல்லது பொய் பேசும் வார்த்தைகள் ஒருவரை மன ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ பாதித்து அவர்களை அழித்துவிடும். பேசும் வார்த்தைகள்தான் ஒருவருடைய வெற்றியை தீர்மானிக்கும். சொற்கள் உயிருள்ளவை. ஆகவே பேசுவதில் கவனம் தேவை. கடந்து போன காலத்தை திரும்பப் பெற முடியாது. அதேபோல் வாயிலிருந்து வந்த வார்த்தையையும் திரும்பப் பெற முடியாது.